புனித யூதா ததேயுவிடம் வேண்டுதல். மிகவும் புனிதமான அப்போஸ்தலரே, புனித யூதா ததேயுவே, இயேசுவின் நண்பரே, இந்த கடினமான நேரத்தில் நான் என்னையே உம்மிடம் ஒப்படைக்கிறேன். நான் தனியாக என் துன்பங்களை சந்திக்க வேண்டியதில்லை என்பதை நான் அறிய எனக்கு உதவியருளும். என் தேவையில் என்னோடு இணைந்து ஆண்டவரிடம் எனக்காக கேளும். என் துயரத்தில் ஆறுதலையும், என் பயத்தில் தைரியத்தையும், என் வேதனையின் நடுவில் குணத்தையும் அனுப்பும்படி வேண்டிக் கேளும். என்னுடைய மற்றும் என் அன்புக்குரியவர்களுடைய எதிர்காலத்தில் எது காத்திருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதற்கான அருளை எனக்குள் நிரப்பவும், ஆண்டவரின் குணப்படுத்தும் வல்லமையின் மீதுள்ள என் விசுவாசத்தை வலுப்படுத்தவும் எங்கள் அன்பான ஆண்டவரிடம் மன்றாடும். விசுவாசம் கொண்ட அனைவருக்கும் நீங்கள் காட்டி நிற்கும் நம்பிக்கையின் வாக்குறுதிக்காக உமக்கு நன்றி, புனித யூதா ததேயுவே. எனக்கு அளிக்கப்பட்ட இந்த நம்பிக்கையின் பரிசை நான் மற்றவர்களுக்கும் அளிக்கத் தூண்டுதலாய் இருந்தருளும்.